நிறையா கப்பல் நிற்கிது. எலிஃபண்டா கேவ்ஸ்லேருந்து கேட்வே ஆஃப் இந்தியாவுக்கு போகிற வழியில் அரபிக்கடல் நிறையா கப்பல் நிற்கிது பாரு. ஃபுல்லாக லைட்டிங்காக தெரியுதா? ஒவ்வொரு கப்பலும் அது லைட்டு. இது வந்து தாஜ் மஹால் பேலஸ். அந்த லைட்டிங் தெரியுது இல்லையா? அது நாங்கள் எலிஃபண்ட் கேவ்லேருந்து அந்த போட்டிங்கில் வரோம். போட்டிங்கில் வரும்போது அந்த லைட்டு தெரியுது. தாஜ் மஹால் பேலஸ் இது ஃபுல்லாக மும்பை.
दादा फोन कैला दादा दिए टाइम। अब कहाँ भरत है हिंद कहाँ बा गैरेजवा कन जाबा ना जात के। हाँ, दादा।
இது தாஜ் மஹால் பேலஸ் ஹோட்டலு. பக்கத்தில் அந்த கருப்பாக லைட்டிங் இல்லாமல் இருக்குல்ல, அதே அந்த கேட்வே ஆஃப் இந்தியா. எலிஃபண்ட் கேவ்ஸ்லேருந்து இந்த கேட்வே ஆஃப் இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த தாஜ்மஹால் பேலஸ் அது ஃபுல்லாக லைட் போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கேட்வே ஆஃப் இந்தியா ஒன்றும் லைட்டு போடலை, அதனால் கருப்பாக தெரியுது. இதுதான் ஃபுல்லாக மும்பை.
এখান থেকে বাড়ি যাবো।